ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, துளாராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க இருக்குது, அதை பற்றி தான் தெளிவாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ஜனவரி பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 2026 உங்களுக்கு ஒரு அற்புதம் கொடுக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு தான் எடுத்துக்கணுங்க. ஸோ இந்த ஆண்டு வரைக்கும், அதாவது 2025ஓட உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து காணாமல் போயிடுச்சு. 2026 உங்களுக்கு பிறந்ததுலேருந்து எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு வளங்கள் வந்து சேர்க்கக்கூடிய வகையில் தான் வந்து இருக்குது. ஸோ அது என்னென்ன வகைகளில் எந்தெந்த மாதத்தில் வந்து நடக்க போகுது அப்படின்றது அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கு ஏற்ப மாறுபடும். ஸோ அப்படி என்ன பலன்கள் ஜனவரியில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் சந்திர பகவான் இருக்கிறாரு, மிதுன ராசியில் குரு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும், தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களும் கூட்டணியோடு இருக்கிறாங்க. அதே போல் கும்பத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் துளாராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு அட்டகாசமான பலன்களை வந்து கொடுக்க இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நிறைய யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா துளாராசி நேயர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இனி உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைச்சிருச்சு அப்படின்னாவே போதும், நான் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே வந்து மாறிடும். ஏன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, கலை, இதுக்கு தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ அவர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அருள் கொடுக்குறாரு, அனுகிரகம் கொடுக்குறாரு அப்படிங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். செல்வ செழிப்புகள் அதிகமாகும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செயல்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பானது இப்போ இருக்குது. மேலும் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 3வது இடத்துல அமர்றாருங்க. 3வது இடத்துல அமரும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். ஏன்னா தனக்காரகனான குரு பகவானை வந்து பார்க்குறாரு. ஸோ இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும். தொழிலெலாம் நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் சூப்பராக இருக்கும். ஸோ அதே மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சுலேயும் நல்ல ஒரு இனிமை இருக்கும். உங்களுடைய வார்த்தைகள் பார்த்திங்கன்னா இனிமையாக இருக்கும். அதை கேட்குறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கும். அதை கேட்கும் பொழுது அவங்களுடைய மனசில் ஒரு மாற்றம் கிடைக்கும். நீங்கள் என்ன பேசினாலும் அவங்க ஏற்றுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, உங்களுடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய இனிமை வந்து வேறு யாருக்கிட்டையும் கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு இனிமை இருக்கும். அதே மாதிரி கம்யூனிகேஷனும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
ஒரு எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி வந்து பேசுவீங்க. ஸோ இனிமையாக பேச வேண்டிய இடங்களாக இருந்தாலுமே கூட உங்களுடைய கம்யூனிகேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்க்கறதுக்கு வந்தும் கேட்கறதுக்கும் ரொம்ப கம்பீரமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றங்களை துளாராசி நேயர்கள் பார்ப்பீங்க. ஸோ துளாராசிக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பதிவு எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கியத்தில் மட்டும் அப்பப்போ நல்லா அக்கறை செலுத்துங்க, சரியாக சாப்பிடுங்க, சரியாக தூங்குங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வந்து கொஞ்ச காலம்னாலும் ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடுகளும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து நம்ம நினச்ச மாதிரி கொண்டு போக முடியும். ஏன்னா நமக்கு நோய்வாய்ப்பட்டுருக்கு, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறோம், செலவு பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது நம்ம ஒரு இலக்கை வச்சுருப்போம், அதை அடைய முடியாமலே போயிடும். அதுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சுக்கிரன் 3வது இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால புதுசு புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் வரும். உங்களோட வந்து கைகோர்த்து செயல்படுறதுக்கு நிறைய பேர் வந்து காத்துட்ருப்பாங்க. ஸோ சேர்ந்து இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, நம்ம ஏதாவது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். கான்ட்ராக்ட் விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அது கண்டிப்பாக அதை தாண்டி பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க இந்த 2026 நீங்கள் சொந்தமாக வீடு வாங்குவீங்க. இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக வீடும் கட்டுவீங்க. வீடு சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. அதை உங்களால் சரியாக செஞ்சு முடிக்க முடியும். நல்ல வாய்ப்பு கிடைக்கும், யோகம் இருக்குது. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களாம் பயப்படாமல் இந்த டைமில் வந்து முயற்சிகள் பண்ணுங்கள், திருமணமும் நடக்கும். திருமண யோகம் நல்லாவே இருக்குது. ஏன்னா காம திரிகோண ஸ்தானத்தில் தொடர்புகள் இப்போ உங்களுக்கு ஏற்படும். அப்படிங்கும் பொழுது திருமணம் வந்து நிறைய வரன்கள் வரும். அதனால திருமணம் கண்டிப்பாக நடக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் வெற்றியாக முடியும். பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். மனசுக்கு தைரியம் கிடைக்கும். எல்லா வகையிலையுமே வெற்றி. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் போய் முடியும். தைரியத்தை கொடுக்கும். ஸோ துளாராசிக்காரங்களுக்கு எது வரைக்கும் தைரியம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளால் முடியும் அப்படின்ற மாதிரி தைரியத்தை வளர்த்துப்பாங்க. இருக்க இருக்க இன்னும் அதிகமாக்கிட்டே போவாங்க. பயணங்களும் அப்படிதாங்க உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். 8ல் வந்து சந்திரன் இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது பயணங்கள் வந்து திருப்தி தரக்கூடிய வகையில் இருந்தாலும் அந்த பயணம் வந்து கவனமாக இருக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப பார்த்து பத்திரமா போகணும் வரணும். அதே மாதிரி வீட்டு கடன் கிடைக்கும். நீங்கள் வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்காக லோன் அப்ளை பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா முன்னாடியே நான் சொல்லிட்டேன், துளாராசிக்காரங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டி குடியேறதுக்கான வாய்ப்பு இந்த 2026 இருக்குது. ஸோ நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுடைய டார்கெட்டில் நீங்கள் வீடு கட்டி முடிப்பீங்க. இல்லைனா வீடு கட்டின வீட்டை வாங்குவீங்க. ஏதோ ஒன்று. ஆனால் உங்களுக்கு வீடு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப திருப்திகரமாக நடக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி நீங்களும் வந்து சொந்த வீடு கட்டலாம் அப்படின்றது இந்த மாதத்தில் வந்து நடக்கக்கூடிய விஷயம். இந்த வருடத்துக்குள்ளே கண்டிப்பாக நடந்துடும். அதே போல் உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். அவங்களையும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வீட்டினுடைய ஒரு சில வேலைகளையும் செய்யலாம். வீடு கட்டாதவங்க கட்டலாம். ஏற்கனவே வீடு கட்டி பாதியில் நிற்கிது, இன்னும் வந்து ரெனோவேஷன் ஒர்க்லாம் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அதிலலாம் உங்களுக்கு செலவுகள் இருக்கும்.
ஸோ உங்களுக்கு வரக்கூடிய செலவை சுப செலவாக மாற்றிக்கோங்க. வேறு வழியில் செலவு ஆயிடுதே அப்படின்னு கவலைப்படாமல் வீட்டுக்கு தான் செலவு பண்ணணும், வீடு தான் கட்டணும், வீட்டில் தான் இவ்வளோ வேலையை செஞ்சுருக்கேன், செலவு பண்ணியிருக்கேன்ற மாதிரி நீங்கள் வீட்டை பார்த்து எல்லா செலவுலையும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீட்டோடைய வடகிழக்கு மூலையை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு மூலையை நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. வீட்டுக்கு கடன்கள் கிடைக்கும். அதாவது கிரெடிட் கார்டால் உங்களுக்கு தொந்தரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணக்கூடிய துளாராசிக்காரங்களாக இருக்கீங்கன்னா பார்த்து பத்திரமா அளவாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இஎம்ஐயை வந்து தவற விடாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் இஎம்ஐயை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு பிரச்சனையே வரும். எந்த ஒரு இஎம்ஐயாக இருந்தாலுமே அந்த டைமில் செலுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. அதே போல் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ வெளிநாட்டு வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். பிள்ளைங்களால் அப்பப்போ சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்பட தான் செய்யும். இருந்தாலுமே கூட கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. 6ல் சனி இருக்கிறாரு. இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விசேஷமான அமைப்பு. ஸோ சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னாவே சனி அப்படின்னாலே எல்லாம் பயந்து போவாங்க. ஆனால் சனி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது செய்கிற இடத்துல இருக்கிறாரு. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, இழப்பு, தொந்தரவு இதெல்லாம் வந்து வரதான் செய்யுங்க. ஏன்னா அது எல்லாருக்கும் வரக்கூடியது தான். ஸோ நம்ம தான் அமைதியாக இருந்து பார்த்து போய்க்கணும். 7ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் 3வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விசேஷம்தான். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே துளாராசிக்காரங்களுக்கு வீடு கட்டுறது, திருமணம் ஆகிறது, வெளிநாட்டில் வேலை பார்க்கறது இதெல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பொதுமக்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உயர ஆரம்பிக்கும். நல்ல பேர் எடுப்பீங்க, புகழ் கிடைக்கும். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 3ல் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் பயணத்தின் பொழுது மட்டும் கவனமாக இருக்கணும். பக்கத்தில் தான் போகிறேன் அப்படின்னாலுமே பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க. உங்களுடைய பேச்சை வச்சு நிறைய பேர் வந்து வேறு மாதிரிலாம் வந்து நினைப்பாங்க. அதுக்கான அமைப்புகள்லாம் இருக்குது. கை கால் ஜாயிண்ட் பகுதிகள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இதில் தான் உங்களுக்கு அடிபடுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வளையல் போன்ற பொருட்கள்லாம் காணாமல் போகும், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ தங்க நகை வச்சுருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பார்த்து சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் களவு போகும். ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். 9வது இடத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால அற்புதமான யோகங்கள்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். போட்டித் தேர்வுகள்லாம் எழுதணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக எழுதலாம். ஏன்னா வெற்றி உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. மற்றவங்களை வந்து விமர்சித்து பேசாதீங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பேசுகிறதுக்கும் பார்க்குறதுக்குமே நேரம் இல்லை அப்படிங்கும்போது அடுத்தவங்களை விமர்சிக்கிறதுக்கு நமக்கு வந்து அந்த அளவுக்கு எந்த ரைட்ஸும் கிடையவே கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களை விமர்சித்து பேசுகிறத விட்டுட்டு நமக்கு என்ன நல்லது பண்ணால் நடக்குமோ அதை செய்யுங்க. 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் 8ல் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ ஒரு சில அன்பர்களுக்கு வேலையில் மாற்றங்கள் கிடைக்கும். அதே 11வது இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறாரு.
ஸோ கேது 11ல் இருந்து என்ன பண்ணுவார்னா நல்ல விஷயங்களை தான் செய்வார். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். தாய் வழி உறவுன்னா தாய் மாமா இருக்கார், இல்லைன்னா உங்களுக்கு பெரியம்மா பெரியப்பாலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வழியில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அவங்க உங்களுக்கு நிறைய உதவி பண்ணுவாங்க. தாய் வழி உறவுகளால் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு என்ன இருந்தாலும் துளாராசிக்காரங்க இனிமேட்டெலாம் பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு தான் சாதகமாக முடிய போகுது. வெற்றி மேலே வெற்றிகள் கிடைக்கும். கம்யூனிகேஷன் மூலமாகவே நீங்கள் நிறைய வெற்றிகளை பார்த்துருவீங்க. பேசியே சாதிச்சுட்டு வந்துடுவீங்க எல்லாத்தையும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. 12ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் 3வது இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் சாத்தியமாகும். ஸோ வேற ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் குடிபெயர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பும் இந்த டைமில் இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஆரோக்கியம் அப்பப்போ பாதிப்படையும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பயணத்தின் பொழுது கவனமாக இருங்கோங்க. இளைய சகோதரர்கள்லாம் இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்களோடையும் ஒரு நல்ல ஒரு உறவுகளானது ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். ஸோ சுப செலவுகள் அப்படின்றத நீங்கள் மன விருப்பத்தோட தாராளமாக வந்து செய்யுங்க. ஏன்னா இந்த சுப செலவுகள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் துளாராசி நேயர்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் யார் அப்படின்னா காலகாலேஸ்வரர் வழிபாடு செய்யுங்க. ஸோ காலகாலேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்க. குறிப்பாக துளாராசி நேயர்களே நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.